தீபாவளிக்குள் உருவாகும் ராஜயோகம் இந்த 3 குறிப்பிட்ட ராசிக்கு சொத்துக்களை அள்ளி குவிக்கும் மகாயோகம். இந்த ராசியில் வரும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தான் மகா யோகம் உண்டாகப் போகிறது. இந்த தீபாவளிக்கு பிறகு உங்களின் வாழ்க்கை எதிர்பாராத சுப நிகழ்வு காத்திருக்கிறது. இதில் உங்களின் ராசி நட்சத்திரமும் இருந்தால் மறக்காமல் எங்கள் பொதுநலம் கமெண்டில் சொல்லி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். குரு பகவான் ஹேன்ஸ் ராஜயோகத்தை உருவாக்க இருக்கிறார். அதுவும் வரும் தீபாவளி அன்று. இந்த யோகத்தால் உங்களின் வாழ்க்கையில் சுப மற்றும் அசுப பலன்களை தரும், அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப. இந்த வருடம் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு செல்ல இருக்கிறார். இதனால் ஹேன்ஸ் ராஜயோகம் உருவாக உள்ளது. இது சுமார் 100 ஆண்டுக்கு பின் உருவாகப் போகிறது என்று ஜோதிட நிபுணர்கள் கூறுகின்றனர். இதன் காரணமாக பல சிறப்பான பலனை கடகம், துலாம் மற்றும் விருச்சிக ராசியினர் அனுபவிக்கப் போகின்றனர். இந்த ராசியில் வரும் ஆயில்யம், பூசம், அனுஷம் மற்றும் விசாக நட்சத்திரங்களுக்கு நல்ல பலன்கள் அள்ளி தருவார் என்று நம்பலாம். புதிய மற்றும் பழைய சொத்துக்களை வாங்கும் மகா யோகம் உண்டாகும் என்பது கணிப்பு. இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் பொதுநலம் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.